சந்தைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன் நம்ம மருமக nettavalliயை இன்னும் காணுமே. பசி வேற வயித்த கிள்ளுது, என்னதான் பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. சரி, நம்ம மக குட்டவள்ளியை கூப்பிட்டு ஏதாவது சமைக்க சொல்லுவோம். அவளும் சமைச்சு பழகுன மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் பசி ஆறுன மாதிரி இருக்கும். சரி கூப்பிடுவோம். குட்டவள்ளி, ஏமா குட்டவள்ளி. அம்மா எதுக்குமா கூப்பிட்டீங்க? சூப்பரான சீரியல் பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் கூப்பிட்டங்காட்டி எந்திரிச்சு வர வேண்டியதாக போயிருச்சு. அடியே குட்டவள்ளி, நான் பெத்த மகளே, உனக்கு கல்யாணம் பேசி முடிவாக போகுது, நீ இன்னும் சமைச்சு பழகாம இருந்தா நல்லா இருக்குமா? சரி போய் ஏதாவது சமைமா, அம்மாவுக்கு வேற பசிக்குது. என்னம்மா நான் சமைக்கிறதா? எனக்கு முன்ன பின்ன போய் சமையல் பண்ணி பழக்கமே இல்லையாம்மா. அடியே, நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போறவ, இப்போவே சமைச்சு பழகினா தாண்டி நல்லது. உங்க அண்ணி வேற கடைக்கு போயிருக்க, அப்படி எனக்கு பசி ரொம்ப அதிகமாக இருக்குது, போய் ஏதாவது சமைப்போ. என்ன சமைக்கலாம்? சரிம்மா, நான் சப்பாத்தியும் குருமாவும் செஞ்சிடுறேன். சரிடி, ஏதாவது போய் செய்யடி. முன்ன பின்ன சப்பாத்தி இவ போட்டதே இல்லையே, சப்பாத்தி செய்கிறேன்னு போயிருக்கா. சரி எப்படியோ ஒன்று செய்யட்டும். நம்ம சப்பாத்தியே போட்டதில்லை, சப்பாத்தி செய்யலான்னு வந்துட்டோம். சரி மாவு எடுத்து போட்டு பிசைவோம். என்னது மாவுக்குள்ளே தண்ணியை ஊற்றியாச்சு, பிசைய பிசைய ஒட்டாமையே வருதே. சரி இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றலாம். தண்ணியை ஊற்றியாச்சு, இப்போ பிசையலாம். என்னது பிசைய பிசைய பிசு பிசுன்னு கையில எல்லாம் ஒட்டுதே, தெரியாம வந்து சப்பாத்தி செய்யறோம்னு ஒத்துக்கிட்டோமோ? என்னது இப்படி கையெல்லாம் பிசு பிசுன்னு இருக்குதே. இப்போ என்னதான் பண்றதுன்னு ஒன்றும் புரியல. சரி பிசைவோம். அடடே, மறுபடியும் ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றுவோம். மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை விடுவோம். மறுபடியும் தண்ணியை ஊற்றியாச்சு. சரி இந்த பக்கம் தான் வரும்போல் இருக்குது மாவு. நம்ம இப்படியே சப்பாத்தி கல்லில் போட்டு தேய்ச்சி எடுத்து சுட்டு வைப்போம். என்னடா இது தேய்க்க தேய்க்க இப்படி வருதே. சரி இப்படிதான் வரும் போல இருக்கு, அப்படியே தேய்ச்சி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா சுட்டு வெறுப்போம். என்னடா இது அண்ணி சுட்டா நல்லா புசு புசு புசுன்னு வருது சப்பாத்தி, நம்ம சுட்டங்காட்டி இப்படி இருக்குதே. சரி இதுவும் ஒரு வகையான டேஸ்டாக தான் இருக்கு, சுட்டு கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்கலாம். குருமா வைக்கலாம்னு நினச்சோம். சரி அண்ணி வச்ச குழம்பே குருமா மாதிரி தான் இருக்கு, அதையவே ஊற்றி கொடுத்துருவோம். அப்பாடியா ஒரு வழியா எல்லா சப்பாத்தியும் சுட்டு முடிக்க போகிறோம். இப்போ எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். சரி அம்மாவுக்கு போட்டு வச்ச சப்பாத்தி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வருவோம். அண்ணியை விட இந்த குட்டவள்ளி சமைச்சது நல்லா இருக்குன்னு சொல்லி அம்மா வாயால் சொல்லணும், அதை நான் கேட்கணும். போய் கொடுத்து ஒரு நல்ல பாராட்டை வாங்கிட்டு வருவோம். என்னது குட்டவள்ளி சப்பாத்தி சுட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் வரக்கானுமே, என்னதான் பண்ணிட்டு இருக்காளோ. அம்மா அம்மா இந்தாம்மா சப்பாத்தி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லுமா. அட இருடி, பிக்கிறேன் பிக்கிறேன் பிக்கவே முடிய மாட்டேதே சப்பாத்திய. அப்பாடியா ஒரு வழியா பிச்சுட்டேன்டி. இரு வாய்க்குள்ள வச்சு சாப்பிட்டு சொல்றேன். என்னம்மா இப்படி அழுகிறீங்க? வாயே திறக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ ருசியாவாமா இருக்கு.
ம்ஹும். ம், ம். என்னம்மா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே. டேஸ்டா இருந்தா விடுமா, அதுக்கெல்லாம் அழுதெல்லாம் சொல்ல வேணாமா. உன்னோட பாராட்டே எனக்கு போதும். ஐயையோ, இந்த சப்பாத்தியை தின்னுட்டு வாயில ஒட்டிக்கிச்சே, வாயே திறக்க முடியலையே. இவங்கிட்ட ஜாடியா சொன்னாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ம், ம். ஏம்மா என்னம்மா, ருசியா இருந்தா சொன்னா போதுமா, நீ ஏம்மா அழுகிற?
என்னது, ஆத்தாளும் மகளும் என்னமோ பேசிட்டு இருக்காங்க போல இருக்கே.
அப்பாடியா, nettavalli வந்துட்டாப்பா ஒரு வழியா.
அத்தை, ஏங்கத்த கண்ணுல தார் தாரையா தண்ணி வந்துட்டு இருக்குது?
அது ஒன்றும் இல்லைங்க நீ, அம்மா பசிக்குது, நான் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தேன். அது சப்பாத்தியை சாப்பிட்டதுலேருந்து கண்ணில் தண்ணியாக தான் கண்ணி வருது. என்னை பாராட்டுக்கு அழுக வேணாமா அழுக வேணாமான்னு சொன்னாலும் கேட்காம அழுதுட்டு இருக்காங்க.
அத்தை, என்னங்கத்த ஆச்சு?
ம், ம்.
அத்தை, தண்ணி ஏதாவது வேணுங்களா?
ஆ, ம், ம், ம்.
அத்தை, என்னங்கத்த தண்ணி?
ஆ, கடக் கடக் கடக். அடியே, சப்பாத்தி அடி வச்சிருக்க சப்பாத்தி ஆ? ஆ? தொண்டையில போய் மாட்டிக்கிட்டு நான் பட்ட அவஸ்தை எனக்கு தாண்டி தெரியும். ஆ? என்னம்மா ஆசையா உனக்கு சப்பாத்தி சுட்டு கொடுத்தா நீ இப்படி இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவியாம்மா? ஆ, நீ பாராட்டவே நினச்சிட்டு வந்தா இப்படியா திட்டுவீங்களா? அடியே, nettavalli மட்டும் தண்ணி கொடுக்காம இருந்த அவ்வளோதாண்டி, என் உயிருக்கே உத்தரவாதம் எல்லாம் பண்ணியிருப்பேன். இந்த சப்பாத்தி எல்லாத்தையும் கொண்டு போய் நாய்க்கு கூட போட்டாதடி, எங்காவது போய் குழி தோண்டி புதைச்சி வை. என்னம்மா இப்படி பேசுறீங்களே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கை வலிக்க தேய்ச்சி போட்டேன் தெரியுமா? கஷ்டப்பட்டு போட்டு என்னடி பிரயோஜனம்? தொண்டையில போய் முழுக முடியாம மாட்டிட்டு நான் பட்ட பாடு எனக்கு தாண்டி தெரியும். உன் வீட்டுக்காரனுக்கு இப்படி சமைச்சு போட்டேன்னா அப்புறம் அவ்வளோதாண்டி, உன்னை உடனே ஒரே நாளில் துரத்தி போடுவா. அப்படி முதல்ல உங்க அண்ணிக்கிட்ட சமையல் வேலை எப்படின்னு சொல்லி முதல்ல கத்துக்கிற வழியை பாருடி. போமா, என்னை திட்டிகிட்டே இருக்கிறீங்க. நல்ல நேரத்தில் வந்து தண்ணி கொடுத்தம்மா, இல்லைன்னா எனக்கு இன்னும் அவஸ்தையா போயிருக்கும். தொண்டையில மாட்டிட்டு தண்ணி கொண்டு வா ஏதாவது பண்ணுடின்னு சொல்ற, அது புரிஞ்சுக்க மாட்டேறானா பாரு.
சரி விடுங்கத்த, போக போக அவளுக்கு தெரிஞ்சிடும் எல்லாமே. நான் வேணா நாளையிலிருந்து அவளுக்கு எப்படி சமைக்கணும் என்னங்கிறத சொல்லி கொடுக்குறேன்.
சரி சரி nettavalli. சரிம்மா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா?
இல்லைங்கத்த, இன்னும் எந்த ஃபோனும் வரல. வந்தாங்கன்னா எப்போ நிச்சயம் வச்சுக்கலாம் என்னன்னு கேட்கணும். அவங்களாம் ஃபோன் பண்ணட்டும், நான் விட்டுருக்கேங்க அத்தை.
அப்படி விடக்கூடாதும்மா, நம்மளாவது ஃபோன் பண்ணி கேட்கணும்.
சரிங்க அத்தை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்ப்போம். இல்லைன்னா நாளைக்கு காலையில் அவர்கிட்ட சொல்லி நான் ஃபோன் பண்ணி கேட்க சொல்கிறேங்க அத்தை.
சரி nettavalli, போய் ஒரு நல்ல சாப்பாடாக செஞ்சு எனக்கு கொண்டு வாமா. தொண்டையெல்லாம் 5 நிமிஷத்தில் வலி பெரட்டி போட்டுருச்சு.
சரிங்க அத்தை.
சப்பாத்தி செய்கிறாளாமா சப்பாத்தி. மகளாவே இருந்தாலும் சமையலன்னு இப்படி கேவலமாக செய்கிறா. இவன் மாமியார்ட்ட போய் என்ன பேச்சு வாங்க போறான்னு தெரியலையே. அதுக்குள்ளே எப்படியாவது ட்ரைன் பண்ணி நல்லா சமைக்கிற மாதிரி பக்குவப்படுத்தி தான் இவளையெல்லாம் அனுப்பணும். என்னதான் பண்ணுறது, செல்லம் கொடுத்து வளர்த்திட்டோம், அனுபவிக்கிறது இப்போ நம்ம தானே.
ஐயா, ஒரு வழியாக சமையல்லாம் முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். என்னது ரிங் அடிக்குது? சரி, ஃபோன் எடுத்து பேசுவோம். யாருடா இது ஃபோன் பண்ணுறாங்க? சரி பேசுவோம்.
என்ன ரிங் போயிட்டே இருக்குது, யாருமே இல்லையா வீட்டில்? ஏன் இப்படி பண்ணுறாங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ இலக்கணமாக போச்சா? ரிங்கும் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்களே. சரி, கொஞ்ச நேரம் பார்ப்போம் எடுக்கிறாங்களா இல்லையான்னு.
ஹலோ, யாருங்க பேசுறது?
நான் தாம்மா கோபால் அவங்க அம்மா, அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசுகிறோம்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? வணக்கங்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஆமா, ரிங்கு போயிட்டே இருக்குது, இந்நேரம் மாமா ஃபோன் எடுக்கிறதுக்கு?
இல்லைம்மா, கொஞ்சம் உள்ள வேலையாக இருந்தேன்னா ஹாலுக்கு வரக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, அவ்வளோதாம்மா.
சரி சரி சரி. நாளைக்கு நாங்கள் வந்துட்டு குட்டவள்ளிக்கு பூ வச்சுட்டு உறுதி பண்ணிட்டு போகலான்னு நினைக்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அப்படிங்களாம்மா? அவர்கிட்ட ஒரு வார்த்தை நான் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் முடிவை சொல்கிறேம்மா.
கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள். என் புருஷன் வேற பிஸ்னஸ் மீட்டிங்காக வெளியூர் கிளம்புறேன்ட்டு இருக்காரு. அதுக்குள்ளே உறுதி பேசணும்னு பார்க்குறேன். நீங்கள் சொல்கிற முடிவு இதில் தாம்மா இருக்குது.
சரிங்கம்மா, அவர் வந்த உடனே பேசிட்டு உங்களுக்கு முடிவை சொல்லிடுறேம்மா.
சரி, சீக்கிரம் முடிவு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
சரிங்கம்மா. அத்தை அத்தை
என்ன குட்டவள்ளி, என்ன விஷயம்?
அத்தை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணாங்க அத்தை. நாளைக்கு உறுதி பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க அத்தை. உங்கள் பதிலை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னாங்க அத்தை.
ஏமா அவங்களே வெளியே வந்திருக்காங்க, நாளைக்கே பேசிக்கலாம் சொல்லாமல்ல?
அத்தை, உங்ககிட்டயும் அவர்கிட்டயும் கேட்காம எப்படிங்க அத்தை சொல்கிறது? அதனால தான் நான் அவர்கிட்டயும் உங்ககிட்டயும் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேங்க அத்தை.
அடடே பிரகாசு, வா பிரகாசு.
என்னது மாமியாரும் மருமகளும் அதிசயமா ஒட்டுக்கா நின்று பேசிட்டு இருக்கீங்க?
என்னங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாளைக்கு வந்துட்டு உறுதி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கங்க. நம்ம என்ன பதில் சொல்கிறோம்னு தெரியல, உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்லிக்கலான்னு நான் அவர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேங்கம்மான்னு சொல்லிட்டேங்க.
அவங்களா வழியே வந்து பேசியிருக்காங்க. நீ ஏன் nettavalli இப்படி சொன்ன? எங்கிட்ட கேட்கல என்ன? நம்ம தான் உறுதியா அந்த மாப்பிளைக்கே முடிக்கலாம் சொல்லி முடிவு பண்ணிட்டோமல்ல, உடனே சரி வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
அது இல்லைங்க, நாளும் கிழமையும் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாங்க. முதல் முதல்ல குட்டவள்ளிக்கு விசேஷம் வைக்க போகிறோம். நல்ல நாளும் நல்ல கிழமையில வச்சாதாங்க அவள் நல்லா வாழ்வா.
அட இதுக்கு தான் அப்படி சொன்னியாக்கோ?
ஆமாங்க அத்தை.
நாளைக்கு புதன்கிழமை, நல்ல நாள் தான், அமிர்த யோகமும் இருக்குது. நாளைக்கே வந்து பார்த்து முடிவு உறுதி பண்ணிடுவோம்.
சரி சரிங்க அத்தை, அப்புறம் நான் அப்பவே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
முதல்ல ஃபோனை பண்ணி நாளைக்கே வச்சுக்கலாங்கன்னு சொல்லிடு.
ஹலோ, நாங்கள் தாங்க குட்டவள்ளியோட அண்ணி பேசுகிறேன். நாளைக்கே நம்ம உறுதி பேசிக்கலாங்கம்மா. அப்படிங்களா? சரிங்கம்மா, சரி சரி, அப்புறம் நான் வச்சிடுறேன்.
என்ன சொன்னாங்க?
அத்தை, நாளைக்கு 11 மணிக்கு வரேன்ட்டு இருக்காங்க அத்தை. நம்ம எல்லா ஏற்பாடும் இப்போ இருந்து ஆரம்பிச்சோம்னா தான் கரெக்டாக இருக்கும். எல்லாம் செஞ்சு வச்சிருவோம். நான் பக்கத்தாடி வீட்டில் போய் நாளைக்கு உறுதி பேசுறதுக்கு வராங்கன்னு கொஞ்சம் நான் அந்த கமலாக்காவையும் பகுச்சக்காவையும் கூட்டிகிட்டு வரேங்க அத்தை.
சரி சரி. டேய் பிரகாஷ், சொந்த பந்தத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறா. அவங்க வரையில நல்லா நாலு பேர் கலக்கலான்னு இருந்தோம்னா தான் அவங்களுக்கும் மனசுக்கு பிடிக்கும்.
சரிம்மா, அப்பவே மாமாக்கு அத்தைக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன்.
சரிம்மா, சரி சரி வச்சிரு, நாங்கள் காலையில் நேரத்திலே வந்துடுறோம். அப்பாடியா, எப்படியோ பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட பேசியாச்சு.
அம்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க? சரி, என்ன விஷயம்னு கேட்போம். என்ன விஷயமா, எதுக்கு பேசிட்டு இருந்தீங்க?
இல்லை, நாளைக்கு நல்ல நாளாக இருக்குது, அதனால தான் நாளைக்கே வெத்தலை வாக்கு மாற்றி உறுதி பேசிக்கலான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன் அவங்ககிட்ட.
என்ன அன்னக்கிளி, என்ன விஷயம்?
இல்லைங்க, நாளைக்கு நல்ல நாளாக இருக்குது, குட்டவள்ளியை உறுதி பேசிட்டு வந்துடலாம் தான் குட்டவள்ளி குடும்பத்துக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதை தான் உங்கள் பையன் கேட்டுட்டு என்ன விஷயமா ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கா அப்படி.
ஓ சரி சரி, நாளைக்கே போய் பேசிட்டு முடிவு பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஆனால் ஒன்றுங்க, அவங்க போகிறேன்னு சொன்னால் 60 பவுனோட தான் அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கணும் சொல்லிட்டேன்.
அட என்ன அன்னக்கிளி, கூட்ட கொஞ்சம் கூட குறைய இருந்தாதான் என்னவாம்மா, நம்ம மருமக தானே, நம்ம கிட்ட இல்லாததா?
முதல்ல கல்யாணம் நடக்கட்டு, அதுக்கப்புறம் பேசிக்கலாங்க மருமக மற்றதெல்லாம்.
சரிம்மா, எல்லாரும் தானே போறோம்.
ஆமாண்டா ஆமாம், ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து ஷாப்பிங் பண்ணிட்டு வா போ.
சரிம்மா.
சரி டேய் மவனே, உங்க அம்மா மனசு மாறக்குள்ள நம்ம போய் உறுதி பேசிட்டு வந்துடுவோம், புரியுதா?
ஓகே டேட், இந்த விஷயம் எப்ப நடக்கும் தானே நான் காத்துக்கிட்டு கிடந்தேன்.
என்னடா சொல்ற?
இல்லப்பா, சும்மாதான். நாளைக்கு என்ன ட்ரெஸ் போட்டு போலாம்? ஓகே, அம்மாட்ட கிட்ட பட்டு வேஷ்டி சட்டை தான் போட சொல்லுவாங்க. சரி, அதுவே போட்டு போவோம். நல்லதா பார்த்து எடுத்துட்டு வந்துடுவோம். குற்றவாளிக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுத்துட்டு போலாமா? அச்சோ, ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி தெரிஞ்சது அவ்வளோதான், அம்மா நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க. குற்றவாளி, நாளைக்கு வந்து உன்னை பார்க்கறேன் பாரு. வணக்கம் உறவுகளே, நாளைக்கு குற்றவாளியை பார்த்துட்டு உறுதி பேசிட்டு வரப்போறோம். எனக்கு சந்தோஷத்துல திக்குமுக்கு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.